வணக்கம். இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இயற்கை எரிவாயுவின் விலை வீழ்ச்சி. ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு. இன்று அதிகாலை முதல் பல பகுதிகளில் 65 மணத்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவிப்பு. பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, CV Vigneswaran தெரிவிப்பு. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை நேற்றைய தினம் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.25 அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.21 அமெரிக்க டாலர்களாக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.5 அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கு நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் முதல் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 2 வருடங்களின் பின்னர் இடம்பெறும் பராமரிப்பு மற்றும் திருத்த பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று நள்ளிரவு முதல் முற்றாக நீர் வெளியேற்றப்பட உள்ளது. இதன் காரணமாக அங்கிருந்து நீர் விநியோகிக்கப்படும் பகுதிகளுக்கு நாளை அதிகாலை 1 மணி முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி மாலை 6 மணி வரை 65 மணத்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைபட உள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கேண்டி மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகள் ஹரிஸ்பத்துவ, பூஜா பிட்டிய, பத்தும்பர, அக்குரண, ராஜவெல்ல, ஸ்ரீமல்வத்த, அம்பிட்டிய, அமுனுகம மற்றும் ஹந்தானி ஆகிய பகுதிகளுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீரானது மகாவலி கங்கைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளமையினால் குறித்த ஆற்றில் மீன் பிடிப்பதனையும் ஆற்றினுள் இறங்குவதையும் தவிர்க்குமாறு மகாவலி அதிகார சபை கோரியுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து அரசு குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் இதனை அறிவித்துள்ளது. சுமார் 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை ஒப்படைக்குமாறு குறித்த விசாரணைகளை நடத்தியதாக அமைச்சின் தகவல்கள் தெரிவித்துள்ளன.
முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு கொழும்பிலுள்ள சுமார் 50 அரசு விடுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெலையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடியிருப்புகளை பொதுத் தேர்தல் நடைபெறும் தினத்திலோ அல்லது அதற்கு மறுநாளோ ஒப்படைக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த முத்திரை கட்டணம் உள்ளிட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகளும் வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையினால் 2025ஆம் ஆண்டு முதல் காலாண்டிற்கான இடைக்கால பாதீட்டினை புதிய நாடாளுமன்றம் கூடவுள்ள எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ எமது செய்திச் சேவைக்கு இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் 2025ஆம் ஆண்டுக்கான முழுமையான பாதீடு அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்களையும் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இளையோருக்கு இடமளித்து இந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றினை விடுவித்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். கட்சியிலுள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சியுள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட சர்வதேச தரப்புகள் இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி 2% அல்லது அதற்கு குறைவாக காணப்படும் என்று கணிப்பிட்டிருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி 3% விடவும் அதிகமாக பதிவாகும் என தங்களது தரப்பு மதிப்பீடு செய்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்துலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாணய கொள்கை மீளாய்வு தொடர்பில் மத்திய வங்கியில் நேற்று இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2 தனியார் நிறுவனங்களிலிருந்து 7,50,000 கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்காக கடந்த அரசாங்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. எபிக் லங்கா தனியார் நிறுவனத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேரணை மனுவை பரிசீலனை செய்ததை அடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் முகமது லாபர் தாகினால் எதிர்வரும் அக்டோபர் 1 தேதி வரை அமுலில் வகையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் உரிய கொள்கை நடைமுறைகளை பின்பற்றாமல் இந்த கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கு தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் இது முற்றிலும் சட்டவிரோதமானது எனவும் மனுதாரர் தரப்பு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நேற்று முதல் நீக்கப்பட்டுள்ளது. எனினும் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட காவல்துறை பாதுகாப்பு மீளப் பெறப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு 6 காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்ற அடிப்படையில் இதுவரை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பூவரசங்குளம் குருக்கல்லூர் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்து உந்துருளி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் அருகில் இருந்த மின் கம்பத்துடன் மோதியதில் இவ்விபத்து நேர்ந்துள்ளது. குருக்கல்லூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பூவரசங்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.